வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு தேவையான நேர்மறை சிந்தனையின் 10 முக்கியமான குறிக்கோள்கள். ஒன்றாவது, எல்லாம் நல்லதற்கே. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதில் ஒரு நல்லதை காண முயலுங்கள். இரண்டாவது, தீய எண்ணங்களை தவிர்த்து எதிர்மறையான சிந்தனைகளை குறைத்து நன்மை தரும் எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது, நம்பிக்கை வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கை மற்றும் முடியும் என்ற நம்பிக்கையை கொள்ளுங்கள். நான்காவது, உத்வேகம் குறையாமல் இருங்கள். எதை செய்தாலும் முழு மனதோடு செய்க, அதனால் நல்ல முடிவுகள் கிடைக்கும். ஐந்தாவது, நேர்மறை மனிதர்களுடன் இருங்கள். உங்களை ஊக்குவிக்கும் நல்ல நண்பர்கள் மற்றும் உறவுகளை தேர்வு செய்யுங்கள். ஆறாவது, தோல்வியை பாடமாக பாருங்கள். தோல்வி வந்தால் மனம் உடையாமல் அதை ஒரு அனுபவமாக எடுத்து அடுத்த முறை வெற்றி பெற முயலுங்கள். ஏழாவது, நன்றி செலுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள நல்ல விஷயங்களைக் கண்டு அதற்கு நன்றி சொல்லும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். எட்டாவது, மற்றவர்களுக்கு உதவுங்கள். நேர்மறையான எண்ணங்களை வளர்க்க பிறருக்கு உதவி செய்வதை ஒரு வழியாக கொள்ளலாம். ஒன்பதாவது, முழுமையாக வாழுங்கள். கடந்ததை நினைத்து வருத்தப்படாமல், எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாமல் தற்போது சந்தோஷமாக இருங்கள். பத்தாவது, சிரித்துக் கொண்டே இருங்கள். சிரிப்பு உங்கள் மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக வைத்திருக்கும். அதனால் சந்தோஷமாக இருங்கள். நேர்மறையான சிந்தனை வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றும். இதனை போன்ற வீடியோக்களை பார்த்து நீங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் உயர்வு பெற உன்னை அறிந்தால் யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.